வணக்கம். மற்றுமொரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, இந்த அஸ்வெசும வந்துட்டு அஸ்வெசுமைக்கு வந்து காலம் நீடிக்கப்பட்டிருக்குது. இதற்கான கால வரையறை நீடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியும், தரப்பட்ட விண்ணப்பங்கள் தொடர்பான சில விஷயங்கள் பற்றி தான் இன்றைய தினம் பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். காணொலிக்கு போறதுக்கு முன்னால இன்னொரு விஷயத்த வந்து ஞாபகப்படுத்திட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் வந்து கேட்கக்கூடிய கேள்வி வந்து இதாக தான் இருக்குது. இந்த 5000 ரூபாய் கொடுப்பனை வந்து நிப்பாட்டப்பட போறதா, இல்லாட்டி தொடர்ந்து கொடுக்க போறாங்களா, இந்த மாதிரியான கேள்வி தான் வந்து அதிகமா கேட்டுட்டு இருக்கிறீங்க. இந்த 5000 ரூபாய் தொடர்பான கொடுப்பனவு தொடர்பாக முழுமையான ஒரு காணொளி வந்து பதிவேற்றம் செய்திருக்கிறேன். பார்க்காதவங்க அந்த ஒரு காணொலியை வந்து பார்த்துக்கோங்க. தொடர்ச்சியாக வந்து இந்த 5000 கொடுக்கப்படுமாக இருந்தா அது தொடர்பான வர்த்தமானிகள், விசேட வர்த்தமானி வந்து வெளிவரும். அப்படி வருகின்ற சந்தர்ப்பத்துல உடனடியாக அந்த ஒரு விஷயத்தை வந்து நாங்க உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். அது வரைக்கும் இந்த 5000 ரூபாய் கொடுப்பனவு தொடர்பாக பழைய அப்டேட் தான் வந்து இருக்க போகுது. புதுசா எப்ப கிடைக்குதோ அது தொடர்பாக வந்து நான் உங்களுக்கு அறிய தர்றேன். அடுத்து இந்த அஸ்வெசும கொடுப்பனவுக்கான இந்த விண்ணப்பங்களை வந்து சமர்ப்பிக்கிறது தொடர்பாக வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் வந்து எங்களுக்கு நாங்க வந்து முதலாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சிருந்தோம், நாங்க விண்ணப்பிக்கலாமான்ற கேள்வியை திருப்பி அடிக்கடி கேட்டுட்டே இருக்கீங்க. ஏற்கனவே சொன்னதுதான், உங்கள்கிட்ட QR இருக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க இரண்டாம் கட்டத்துக்கு வந்து விண்ணப்பிக்க முடியாது. நீங்க முதலாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சு நீங்க தெரிவாகல அப்படின்னு சொன்னாலும் கூட உங்கள்கிட்ட QR வந்து கண்டிப்பா இருக்கும். QR இருந்தா வந்து நீங்க இரண்டாம் கட்டத்துக்கு வந்து விண்ணப்பிக்க முடியாது என்ற விஷயத்த வந்து பலமுறை வந்து நான் சொல்லியிருக்கிறேன். அதனால வந்து இந்த ஒரு கேள்வியை வந்து நீங்க கேட்க தேவையில்ல. நீங்க அதை விண்ணப்பிச்சும் வந்து பயன் இல்லைன்னு சொன்னா உங்களுடைய ஏற்கனவே வந்து இந்த QR எல்லாம் இருக்கிறபடியால. இன்னொரு விஷயம் வந்து உங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த கால வரையறை வந்து நீடிக்கப்பட்டிருக்குது. அதாவது ரெண்டாம் கட்டத்துக்கான விண்ணப்பங்களை வந்து சமர்ப்பிக்கிறதுக்கான கால வரையறை இந்த மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. அது 9ஆம் தேதி வரைக்குமாக வந்து நீடிக்கப்பட்டிருக்குது. தொடர்ந்து வந்து நீங்க இந்த விண்ணப்பங்களை வந்து இதுவரைக்கும் செய்யல அப்படின்னு சொன்னா தவறாம வந்து செய்துக்கோங்க. ஏனென்றா இதுக்கு விண்ணப்பிச்சவங்களை வந்து முதலாம் கட்டத்துல விண்ணப்பிச்சவங்களை பார்க்கிலும் மிகவும் குறைவான ஆட்கள் தான் விண்ணப்பிச்சிருக்காங்க. அதனால நீங்க விண்ணப்பிக்கல, நீங்க முதலாம் கட்டமும் விண்ணப்பிக்கல, இதுவரைக்கும் இரண்டாம் கட்டமும் விண்ணப்பம் எதுவும் நீங்க ஏற்கனவே செய்யல அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வந்து இந்த 9ஆம் தேதிக்குள்ள உங்களுடைய விண்ணப்பங்களை வந்து தவறாது செய்து கொள்ளுங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நாங்க கடந்த காலம் விண்ணப்பிச்சிருந்தோம், எங்களுக்கு கிடைக்கல தானே, அது யாருக்கும் தெரியாது தானே, கணவர் பேர்ல தானே விண்ணப்பிச்சிருந்தோம், இந்த முறை நாங்க மனைவி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு நீங்க விண்ணப்பம் செய்யாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான தகவல்களை வந்து சொல்லுவாங்க, வதந்திகளை வந்து பரப்புவாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. ஏன்னு சொன்னா எல்லாமே வந்து சிஸ்டத்துல தான் இருக்குது. நீங்க உங்களுடைய NIC வந்து போட்டு பார்த்தாலே சிஸ்டத்துல தெரியும், உங்களுடைய தரவுகள் எல்லாமே வந்துட்டு வந்துடும். எல்லாமே கணனிமயப்படுத்தப்பட்ட ஒரு முறைமைக்குள்ள தான் கொண்டு வந்திருக்காங்க. அதனால வந்து உங்கள்ட்ட QR இருந்தா நீங்க இன்னொருக்கா விண்ணப்பம் செய்ய முடியாது. செய்துமே வந்து பயன் இல்லை. அதனால இப்படியான தகவல்களை வந்து நீங்க கேட்டுட்டு இந்த விண்ணப்பங்களை செய்தீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து இரட்டை பதிவாகிவிடும். ஒருவேளை நீங்க தெரிவானாலுமே வந்துட்டு 2 இடத்துல உங்களுடைய பதிவுகள் இருந்தா அந்த கொடுப்பனை வந்து உங்களுக்கு கிடைக்காம கூட போகலாம். அதனால இப்படியான தவறுகளை வந்து செய்யாதீங்க. ஏற்கனவே நீங்க விண்ணப்பம் செய்து உங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்கல, நீங்க தெரிவாகல அப்படின்னு சொன்னாலும் கூட உங்கள்கிட்ட வந்து QR இருக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிக்க முடியாது. அவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னாதான் அவங்களுக்கு தான் இந்த மீளாய்வு. மீளாய்வு சம்பந்தமா வந்து ஏற்கனவே வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் கடந்த காணொலியில. உங்களுடைய மனக்குறையை சமர்ப்பிக்கின்ற விண்ணப்பம் அப்படின்னு சொல்லி ஒரு விண்ணப்ப படிவம் வந்திருக்கு. அதை வந்து நீங்க நிரப்பி கொடுக்க முடியும் இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும். நிறைய பேர் வந்து இப்ப அந்த விண்ணப்பங்களை வந்து நிரப்பி உங்களுடைய பிரதேச செயலக பிரிவுல வந்து கொடுத்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு அந்த விண்ணப்பத்தை வந்து சரியா நிரப்ப முடியல, தெரியல அப்படின்னு சொன்னாலும் கூட எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. டிஎஸ் ஆபீஸ்ல வந்துட்டு எல்லாருமே வந்து அதுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அந்த அதாவது நலன்புரி நன்மைகள் சபை அந்த கிளையினுடைய அதிகாரிகளை தவிர்த்து ஏனைய அதிகாரிகளுமே வந்துட்டு இதுக்கு வந்து நிறையவே சப்போர்ட்டா இருக்கிறாங்க. அதனால உங்களுக்கு இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க நேரடியாக உங்களுடைய பிரதேச செயலகத்துக்கு போயிட்டு குறித்த அதிகாரிகள்கிட்ட கொடுத்தா அவங்க வடிவாவே உங்களுக்கு சொல்லி தருவாங்க. இப்படியான விஷயங்கள்லாம் இருக்கு, நீங்க என்ன நிரப்பலாம், எதனால உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி கேட்டு அதுக்கான ஒரு ஐடியாவையுமே வந்துட்டு அவங்க உங்களுக்கு தருவாங்க. அதனால நீங்க எந்த ஒரு பயமும் இல்லாம என்ன ஒருவர் நிரப்பியிருக்காரு நாங்க அப்படியே நிரப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியும் செய்யாதீங்க. உங்களுக்கு என்ன அதிருப்தி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அப்ப அதை வந்து நீங்க உங்களுடைய அந்த குறித்த அதிகாரிகிட்ட கதைச்சு நான் இப்படி நிரப்பலாமான்னு கேட்டு நீங்க நிரப்புறதா இருந்தா அப்படி நிரப்பிக்கொள்ளுங்க. இல்லாட்டி அவங்களே வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க இந்த மாதிரி நிரப்பலாம் அப்படின்னு சொல்லி. எதுவா இருந்தாலும் நீங்க அந்த விண்ணப்பங்களை வந்து சரியா நிரப்பி நீங்க சமர்ப்பிக்கின்ற போது கண்டிப்பா வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். மறுபடியும் சொல்றேன், எல்லாரும் கேட்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, எனக்கு கிடைக்கல, நான் விண்ணப்பிக்கல அப்படின்னு சொல்லிட்டு காலம் கடந்த பிறகுதான் வந்து எல்லாருமே கேட்குறீங்க. அதனால வந்து அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த திகதிகளுக்குள்ள, இந்த நாட்களுக்குள்ள வந்து நீங்க அந்த விண்ணப்பங்களை எல்லாம் செய்து கொள்ளுங்க. அதுக்கு பிறகு நான் செய்யலையே, இப்ப நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்டு எந்த ஒரு பலனும் இல்லை. அதனால கிடைத்த சந்தர்ப்பத்தை வந்து தவற விடாதீங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, 2 விஷயங்கள் வந்து ஏற்கனவே பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். ஒன்று வந்து இந்த அஸ்வெசும கொடுப்பனவை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நபர் இறந்து விட்டா என்ன செய்யறது, அந்த கொடுப்பனவை வந்து யாருக்கு கிடைக்கும், இறக்குறதுக்கு முன்னால இருந்த கொடுப்பனவை யாருக்கு கிடைக்கும், அதுக்கு பிறகு கொடுப்பனவை கிடைக்குமா, நிப்பாட்டப்படுமா, வாரிசுகளுக்கு கிடைக்குமா, இந்த மாதிரியான விஷயங்களை பேசலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனா தற்போது வந்து இந்த ஒரு விஷயம், அதாவது இந்த மனக்குறையை சமர்ப்பிக்கிறது, அடுத்தது 2ஆம் கட்ட விஷயம் தான் வந்து பரபரப்பா போயிட்டு இருக்குது. நான் பார்த்த அளவுல டிஎஸ் ஆபீஸ்ல எல்லாமே வந்துட்டு இந்த மனக்குறை விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கிறது தான் வந்துட்டு பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து போய் அதெல்லாம் விண்ணப்பிச்சுட்டு இருக்காங்க. அங்கேயுமே வந்து உத்தியோகத்தர்கள் வந்து நிறைய ஹெல்ப் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப அதனால இந்த ஒரு விஷயத்த வந்து இப்ப பேசுறதுதான் வந்து சரியா இருக்கும். அதனால இந்த விஷயங்கள், அதாவது இந்த ஏனைய விஷயங்கள், முதியோர் கொடுப்பனவு, அதே போல அஸ்வெசும எடுத்துக்கொண்டிருக்கிற நபர் மரணித்தா என்ன செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் தொகுத்து இன்னொரு காணொளியாக வந்து வர்றதுக்கு தயாராக இருக்குது. தொடர்ந்து புதிய அப்டேட்டுகளோட சந்திக்கலாம். நன்றி.